அனைவருக்கும் வணக்கம். டிஎன்யூஎஸ்ஆர்பியோட எஸ்ஐ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் நம்ம ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அன்று வெளிவந்த அந்த ம மதிப்பெண்ணும் அந்த கேள்விகளுக்கான ஆப்ஷன்ஸ் எப்படிலாம் கேட்டிருந்தாங்க, எவ்வளோ எளிமையாக நம்ம மதிப்பெண் பெறலாம், தெரியாத கேள்விகளை எப்படி அட்டன் பண்ணலாம் சொல்லி ப்ரீவியஸாக ஒரு முப்பத்தி ஒரு கொஸ்டின்ஸ்க்கு கொடுத்துருந்தோம். இதுக்கடுத்து நம்ம ஒரு முப்பது கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். இந்த வினாத்தாளானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட தாலுக் எஸ்ஐயோட கொஸ்டின்ஸ். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எஸ்ஐ தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் முந்தைய ஆண்டு வினாக்களை ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப நேர்த்தியாகவும் குழப்பம் இல்லாமல் ரொம்ப டீட்டெயில்டாக பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த கேள்விகள் எங்கெங்கேருந்து வருது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இதை பேஸ் பண்ணி நீங்கள் சிலபஸை ஈஸியாக படிச்சிடலாம். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வி, இந்தியாவில் பங்குச் சந்தையை ஒழுங்குபடுத்துவது எது? இந்தியாவில் பங்குச் சந்தைகளை ஒழுங்குபடுத்துவது எது? ஆன்சர் சிபி, அதாவது இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியம். செபி தான் இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியம், மும்பையில் அமைஞ்சிருக்கு. இதுதான் இந்தியாவோட பங்குச் சந்தைகளை ஒழுங்குபடுத்துது. ஆப்ஷன்ஸ் ஏ பாருங்கள், ரிசர்வ் வங்கி. இது இந்தியாவில் உள்ள தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளை கட்டுப்படுத்துவதும் அதை கண்காணிப்பதும் இதோட முக்கியமான வேலை. அடுத்து, தெகரி அணை எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? பாகீரதி. ரொம்ப முக்கியமான கேள்வி. தெகிரி அணை எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? ஆன்சர் பாகீரதி. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இது பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடப்புத்தகத்தில் முதல் பாடமான புவியியலில் ஜாகிரஃபியில் இந்தியாவோட அமைவிடத்தில் ஒரு கட்டங்கட்டி கொடுத்துருப்பாங்க, ஒரு பாக்ஸ்குள்ளே கொடுத்துருப்பாங்க, தெகரி அணை பாகீரதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது அப்படின்னு. அப்போ இது டென்த்து ஸ்டாண்டர்ட் புக்கை நீங்கள் தெளிவாக படித்தாலே உங்களுக்கு ஒரு மதிப்பெண் கிடைக்கும். அப்போ இரண்டு கேள்விகள் டென்த்து புக்கிலேருந்து வந்திருக்கு. மூணாவது கேள்வி, குறுகிய நில எல்லையை இந்தியா எந்த நாட்டுடன் பகிர்ந்து கொள்கிறது? இதுவும் அதே பக்கத்தில் சேம் பாடத்தில் மொத பக்கத்திலே இருக்குது, இந்தியாவோட அமைவிடத்தில். ஆன்சர் ஆப்கானிஸ்தான். ரொம்ப முக்கியமானது, நூற்றி ஆறு கிலோமீட்டர் நினைக்கிறேன் I think. குறுகிய நில எல்லையை இந்தியா எந்த நாட்டுடன் பகிர்ந்து கொள்கிறது? ஆப்கானிஸ்தான். ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இது மூணுமே ஒரே பாடத்துலேருந்து கேட்டிருக்காங்க, புவியியல் சம்பந்தமாக. ஒரே பாடத்துலேருந்து ரெண்டு ரெண்டு கேள்விகள், அதுவும் அதே பக்கத்தில்.
பார்த்துக்கோங்க, ரொம்ப ஈஸி தான். அப்போ இந்தியாவோட பங்குச்சந்தையை கட்டுப்படுத்துவது செபி. தெகிரி அணை எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளதுன்னா பாகீரதி. குறுகிய நில எல்லையை இந்தியா எந்த நாட்டுடன் பகிர்ந்து கொள்கிறது? ஆப்கானிஸ்தான். எப்பயுமே இந்திய அமைவிடத்தை பொறுத்து கண்டிப்பாக ஒரு கேள்விகள் வரும். இந்தியாவோட வடமேற்கு என்ன, வடக்கு என்ன, தெற்கு என்ன, தென்மேற்கு என்ன, தென்கிழக்கு என்ன, பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள், அண்டை நாடுகள், மியான்மராக இருக்கட்டும், பூட்டானாக இருக்கட்டும், வங்கதேசமாக இருக்கட்டும், இதெல்லாம் நீங்கள் தெளிவாக படிச்சிருக்கணும். அடுத்து தேசிய சணல் வாரியத்தின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் கொல்கத்தா. இது மூணாவது மூணாவது பாடம். அதாவது இந்தியாவோட மக்கள் தொகை பொருளாதார மேம்பாட்டில் இருக்கும். புவியியல் பத்தாம் வகுப்பு புத்தகத்திலேருந்து தொடர்ந்து நாலு கேள்விகள் கேட்டிருக்காங்க. தேசிய சணல் வாரியத்தின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளதுன்னா கொல்கத்தா. கொல்கத்தா ரொம்ப முக்கியம். தங்க இலை புரட்சி அப்படின்னா சணல் தான். வானவில் புரட்சி இருக்குது மொத்தம் ஏழு. அதில் தங்க இலை நூல் அப்படின்னாலே உங்களுக்கு சணல் தான், சணல் உற்பத்தி தான் கொல்கத்தா. இது பொருளாதாரத்தில் வானவில் புரட்சியில் தங்க இலை அப்படின்னு அழைக்கப்படுது. தங்க இலை புரட்சி அப்படின்னா சணல் உற்பத்தி. வெள்ளி இலை புரட்சி அப்படின்னா பருத்தி. வெள்ளி புரட்சி அப்படின்னா முட்டை. வெண்மை புரட்சி அப்படின்னா பால். நீல புரட்சி அப்படின்னா மீன்கள், கடலில் கிடைக்கக்கூடிய பொருட்கள். சாம்பல் புரட்சி அப்படின்னா உரங்கள். தங்க புரட்சி அல்லது பொன் புரட்சி அப்படின்னு சொன்னாங்கன்னா காய்கறிகள், பழங்கள், தோட்டம் சம்பந்தமான பொருட்கள். கருப்பு புரட்சி அப்படின்னா பெட்ரோலியம். அடுத்த கேள்வி முப்பத்தி நாலு. கூற்று பின் வருவனவற்றுள் சரியானது எவை? கூற்று தீபகற்ப பீடபூமி எனப்படும் தக்கான பீடபூமியில் தமிழ்நாடு அமைந்துள்ளது. இப்பகுதி காரணம் கிரேட் டேடியஸ் காலத்தில் பிரிந்து சென்ற கோண்டுவான நிலப்பகுதியில் உருவான ஒரு பகுதியாகும். கூற்றும் காரணம் இரண்டும் சரி. ஓகேங்களா? இதுக்கு ரெண்டு ஆப்ஷனுமே கொடுத்துருக்காங்க. காரணம் சரியான விளக்கம் அல்ல கூற்றிற்கு. ஆப்ஷன் சியும் கொடுத்துருக்காங்க, ஆப்ஷன் டியும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது ரெண்டுமே தமிழ்நாட்டோட அமைவிடம் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. ஆறாவது பாடம் ஏழாவது பாடத்தில் இது டீட்டெயில்டாக கொடுத்துருப்பாங்க. திருப்பி சொல்கிறேன். தீபகற்ப பீடபூமி எனப்படும் தக்கான பீடபூமியில் தமிழ்நாடு அமைந்துள்ளது. காரணம் இப்பகுதி ஹெரடோட்டஸ் காலத்தில் பிரிந்து சென்ற கோண்டுவானா நிலப்பகுதியில் உருவான ஒரு பகுதியாகும். இதுக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. காரணம் சரியான விளக்கம் அல்ல கூற்றிற்கு, கூற்று காரணம் இரண்டும் சரின்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்குமே மார்க் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் எத்தனை பீடபூமிகள் இருக்குது? இதை இப்போ கேள்வி கேட்கலாம்ல. இப்போ தமிழ்நாடு ஒரு பீடபூமியில் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே எத்தனை பீடபூமி இருக்குது அதை கேட்க வாய்ப்பு இருக்குல்ல இந்த வருஷம். அப்போ தமிழ்நாட்டில் மொத்தம் மூணு பீடபூமிகள் இருக்குது. மொத்தம் மூணு பீடபூமிகள் இருக்குது. மதுரை, கோயம்புத்தூர், பாராமகல் பீடபூமி, அதாவது தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாராமகல் பீடபூமி. தமிழ்நாட்டில் மொத்தம் மூணு பீடபூமிகள் இருக்குது. மதுரை, கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரி, அரியலூரில் இருக்கக்கூடிய அந்த பீடபூமி. மொத்தம் தமிழ்நாட்டில் மூணு பீடபூமிகள் இருக்குது. இது நான் ஓல்டு புத்தகத்தில் சமச்சீருக்கு முன்னாடி இந்த கேள்வியெல்லாம் கேட்டிருந்தாங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. நம்ம எப்பயுமே நாம் நினைக்கிற கேள்விகள் அங்கே வராது, நம்ம நினைக்காத கேள்விகள் தான் அங்கே வந்து நிற்கும். ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு இந்த கேள்வி ஞாபகம் வரும், கட்டாயம் உங்களுக்கு அங்கே வெற்றிக்கான துணை புரியும். அடுத்து அதாவது கோடை வாச ஸ்தலங்கள் மற்றும் அது எந்த மாநிலத்தோட சேர்ந்தது அப்படின்னு ஒரு பொறுத்துக்க டைப்பில் கேட்டிருக்காங்க. மலை வாழ்விடங்கள் மற்றும் மாநிலங்களை பொறுத்துக்க. முசோரி அப்படின்னாலே உத்தரகாண்ட். முசோரி மலைவாழ் இடம் எந்த மா எந்த மாநிலத்தில் காணப்படுது அப்படின்னா உத்தரகாண்ட். சிம்லா அப்படின்னாலே இமாச்சல் பிரதேசம். மூணாறு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் கேரளா. டார்ஜிலிங் வெஸ்ட் பெங்கால், அதாவது மேற்கு வங்கம். அப்போ இந்த லாஸ்ட் ரெண்டு தெரிஞ்சாலே போதும். மூணாறு கேரளா, அப்போ மூணுக்கு ரெண்டு. அடுத்த டார்ஜிலிங் வெஸ்ட் பெங்கால் ரெண்டு மூணு. அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டாக வருது. நாலு ஒன்று ரெண்டு மூணு, நாலு ஒன்று ரெண்டு மூணு முசேரி உத்தரகாண்ட் மாநிலத்தில் அமைந்துள்ளது. சிம்லா இமாச்சல் பிரதேசம், நம்ம சொல்லுவோம் ஆப்பிளுக்கு ஃபேமஸ்ஸு, ஓகேங்களா, இமாச்சல் ஆப்பிள்னு சொல்லுவோம். மூணாறு கேரளா, டார்ஜிலிங் மேற்கு வங்கம். வெள்ளை ஒளி ஓர் ஊடகத்திற்குள் செல்லும் போது எந்த நிறம் அதிக வேகத்தில் செல்லும்? அதாவது ஒயிட் கலராக இருக்கக்கூடிய ஒரு ஒளி ஒரு ஊடகத்திற்குள்ள ஒரு மீடியத்துக்குள்ளே என்ட்ரி ஆகும்போது எந்த கலர் ஹையஸ்ட் ஸ்பீடில் போகும்? அது இங்கிலீஷில் நல்லா வாட்ச் பார்த்துக்கோங்க, அதான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். When white lights enters a medium which colour travels with highest speed? Highest speed அதிக வேகத்தில் எது சொல்லும் அப்படின்னாலே சிவப்பு கலர் தான். அதனால தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட அலைநீளம் ரொம்ப கூட இருக்கும். அந்த காரணத்துக்காக தான் டிராஃபிக் சிக்னலில் அந்த ரெட் கலரை பயன்படுத்துவாங்க. வாகனங்களை அந்த ரெட் கலரை பயன்படுத்துவாங்க. ஏன்னா தூரத்துலேருந்து கூட அந்த ஒளியை நம்ம கண்ணால் பார்த்து அதை அலைநீளத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்ம இங்கே முன்கூட்டியே வண்டியை ஸ்டாப் பண்ண முடியும். அப்போ ஒரு பேசிக்கான கேள்வி தான். வெள்ளை ஒளி ஒரு ஊடகத்திற்குள் செல்லும்போது எந்த நிறம் அதிக வேகத்தில் செல்லும் அப்படின்னாலே சிவப்பு, ஆப்ஷன் பி ரெட்டு. பொருள் ஒன்றில் மின் துகள் இருப்பதை கண்டறிய பயன்படுத்தப்படும் கருவி எலக்ட்ரோஸ்கோப் தான். அதாவது நிலை மின்காட்டி, எலக்ட்ரோஸ்கோப் எலக்ட்ரோஸ்கோப் தான் ஒரு பொருள் ஒன்றில் மின் துகள்கள் இருப்பதை கண்டறிய பயன்படுத்தப்படும் கருவி நிலை மின்காட்டி அல்லது எலக்ட்ரோஸ்கோப். இந்த இடத்துல வோல்ட் மீட்டர் வராது. வோல்ட் மீட்டர் மின் அழுத்தத்தை அளக்க பயன்படும். மின் ஓட்டத்தை அளக்க பயன்படுவது அம்மீட்டர். அப்போ ஆப்ஷன் பியும் வராது, டியும் வராது. ஏ கண்டிப்பாக வராது. ஏன்னா நுண்ணோக்கி, அது மைக்ரோஸ்கோப்பு, வைரஸ் பாக்டீரியா போன்ற நுண்ணுயிர்களை கண்டறிய அதாவது அதை பார்க்க அதோட வளர்ச்சி வீதத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நுண்ணோக்கி பயன்படும். அப்போ பாருங்களேன், மூணு ஆப்ஷன் ஒல்ட்டி விட்டுடலாம். அப்போ இந்த கேள்வி தெரியலனாலும் மூணு கேள்வி தெரியாதுன்னு தெரியும், அப்போ வராதுன்னு தெரியும். அப்போ அந்த ஆப்ஷன் சியை சுற்றி விட்டு வந்துடலாம். இவ்வளோதாங்க. இன்னொரு தெளிவாக சொல்லிடுறேன். வோல்ட்டு மீட்டர் மின் அழுத்தத்தை அளக்க பயன்படுவது, மின்னோட்டம் அம்மீட்டர், வைரஸ் பாக்டீரியா போன்ற நுண்ணுயிர்களை நாம் காண்பது நுண்ணோக்கி வாயிலாக காணலாம். அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டு, நிலை மின் காட்டி. அடுத்து we equal to IR. இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா ஓம் விதியை கேட்டிருக்காங்க. ஓம் விதி நைன்த்து டென்த்து புத்தகத்தில் இருக்குது. V equal to I R statement ஒன்று, மேற்கூறிய சமன்பாடு ஜார்ஜ் சைமன் ஓம் என்பவரால் நிறுவப்பட்டது. கரெக்டு, ஜார்ஜ் சைமன் ஓம் என்பது மிக சரி. அடுத்து மேற்கூறிய சமன்பாட்டில் வி என்பது மின் அழுத்தத்தை, மின் அழுத்தம்ன்றது தவறு, ஓகேங்களா. ஐ என்பது மின் ஓட்டத்தையும் ஆர் என்பது மின் தடையும் குறிக்கும். இங்கே மாற்றி வந்திருக்கு, ஓகேவா, மாற்றி வந்திருக்கு. அப்போ மேற்கூறிய ஒன்று மட்டும் சரி, இரண்டாவது சமன்பாடு தவறு. அதாவது இந்த இடத்துல வோல்டேஜ் என்பது மின் அழுத்த வேறுபாடு, மின் அழுத்த வேறுபாடுன்னு வரணும். மின் அழுத்தம் சொல்லி கொடுத்துருக்காங்க தமிழாக, அதுவே தவறு தான். அப்போ ஸ்டேட்மெண்ட் ஒன்று மட்டும்தான் தவறு. We equal to ஐஆர்ன்றது ஜார்ஜ் சைமன் ஓம் அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு சமன்பாடு, அவ்வளோதான், சிம்பிளாக. அடுத்து முப்பத்தொம்போது, எந்த அணுக்கரு இணைவினால் சூரியன் ஆற்றல் உருவாகிறது? ஹைட்ரஜனிலிருந்து ஹீலியம். ஹைட்ரஜனிலிருந்து ஹீலியம் உருவாவதால் உங்களுக்கு அந்த அணுக்கரு இணைவு ஏற்பட்டு சூரியனாவது தொடர்ந்து வெப்பமாயிக்கிட்டே இருக்குது. அதனால தான் அதனால் இத்தனை ஆண்டுகள் தொடர்ந்து பிரகாசமாக ஜொலிக்க முடியுது. இதுவும் ரொம்ப முக்கிய முக்கியமான கேள்வி தான். சூரியனில் இருந்து வரக்கூடிய ஆற்றல் எதன் காரணமாக உருவாது? அது அணுக்கரு இணைவினால் உருவாது. அப்போ எந்தெந்த அணுக்கருக்கள் இணையுது? Hydrogen, helium. ஹைட்ரஜனில் இருந்து ஹீலியமாக மாறுவதால், ஓகேங்களா, நமக்கு அந்த சூரிய ஆற்றல் தொடர்ந்து நமக்கு கிடைச்சிட்டே இருக்குது. Solar, option C. அடுத்து நாற்பதாவது நம்பர் கேள்வி நாற்பது, ராக்கெட்டுகளில் பயன்படுத்தப்படும் கிரையோஜெனிக் இன்ஜின் இயக்கப் பொருள்கள் என்னென்ன அப்படின்னா மிக குறைந்த வெப்பநிலையில் இருக்கும். ஏன்னா அப்போ தான் அதிகமான ஃபோர்ஸ் ஏற்படும். ராக்கெட்டுகளில் பயன்படுத்தப்படும் கிரையோஜெனிக் இயக்கப் பொருள் எது அப்படின்னா மிக குறைந்த வெப்பநிலையில் இருக்கும். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுபவர்கள் ராஜ்யசபைக்கு பன்னெண்டு பன்னெண்டு உறுப்பினர்கள். இது ஏற்கனவே புக் பேக் நைன்த்தில் இருக்குது, எயித்தில் இருக்குது, சிக்ஸ்த்தில் இருக்குது.
குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுபவர்கள் ராஜ்யசபைக்கு பன்னெண்டு உறுப்பினர்கள். நாடாளுமன்றத்தின் எந்த அவை நாடாளுமன்றத்தோட நிரந்தர அவையாக கருதப்படுது அப்படின்னா மாநிலங்களவை. மாநிலங்களவை ரொம்ப ரொம்ப முக்கியம். நாடாளுமன்றத்தின் எந்த அவை? கேள்வி நல்லா புரிஞ்சுக்கோங்க. Which house of the parliament as known as permanent house of parliament that never gets full dissolved dissolved. அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எந்த அவையை நம்மளால் கலைக்கவே முடியாது. இதுக்கு நம்ம இந்த கேள்வி ரொம்ப ஈஸியாக தான் தெரியும். ஏன் அப்படின்னா புரிதல் இல்லாமல் இந்த கேள்வி நம்ம பார்த்துட்டோன்னா தப்பாக அடிச்சிருவோம். நாடாளுமன்றத்தை ரெண்டாக பிரிக்க முடியும். ஒன்று மக்களவை, இன்னொன்று மாநிலங்களவை. அதாவது லோக்சபை, இன்னொன்று ராஜ்யசபை. லோக்சபை அப்படின்றது பதினெட்டு வயது நிரம்பிய இந்திய குடிமக்களால் ஐநூற்றி நாற்பத்தி மூணு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. ராஜ்யசபைக்கு பார்த்தீங்கன்னா அந்தந்த மாநிலத்தோட எம்எல்ஏக்கள் சேர்ந்து நியமன எம்பியை தேர்ந்தெடுத்து ராஜ்யசபைக்கு அனுப்புவாங்க. அப்போ இவங்களுக்கு வந்து மக்களவைக்கு வந்து அஞ்சு வருஷம்தான் பவர், மாநிலங்களவைக்கு வந்து பவரு அந்த ஆறு வருஷம். ப்ளஸ் என்ன அப்படின்னா அந்த ஆறு வருஷன்றது ஒவ்வொருவோட உறுப்பினரோட காலம் வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை மாறிக்கிட்டே இருக்கும். ஆறு வருஷத்தை நீங்கள் என்ன செய்யலான்னா ரெண்டு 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 மூணு தடவை ரெண்டு ரெண்டாக பிரிக்கலாம். அப்போ என்ன செய்வாங்கன்னா அந்த அவையோட ஆயுள் காலம் முடியாது, உறுப்பினரோட பதவி எண்ணிக்கை காலம் மட்டும்தான் முடியும். அதுக்கடுத்து இன்னொரு ஆள் ரினிவல் பண்ணி வந்துக்கிட்டே இருப்பாங்க ஒவ்வொரு கட்சி சார்பாக. அப்போ நிரந்தரமான அவை எதுன்னு கேட்டாங்கன்னா ராஜ்யசபை தான். ராஜ்யசபை உறுப்பினர்கள் அனைவருமே அந்த மாநிலத்தோட சட்டமன்ற உறுப்பினர்களின் நேரடி வாக்களிப்பின் மூலம்தான் நியமிக்கப்படுறாங்க. ராஜ்யசபை உறுப்பினர்கள் அவரோட பதவிக்காலம் ஆறு வருஷம். நல்லா கவனிச்சுக்கணும். அது நிரந்தரமான அவை. குடியரசுத் தலைவர் மக்களவைக்கு தலைவராக செயல்படுவார் முதல் கூட்டத்தில். அதுக்கப்புறம் அந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு பேரில் ஒரு சபாநாயகரை தேர்ந்தெடுப்பாங்க. அதே மாதிரி ராஜ்யசபைக்கு யார் அந்த அவை தலைவர் அப்படின்னா துணை குடியரசுத் தலைவர். அடுத்து தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சின் படி தகவலை பெறுவதற்கான கால வரம்பு முப்பது நாட்கள். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் ரெண்டாயிரத்தி அஞ்சின் படி தகவலை பெறுவதற்கான கால வரம்பு முப்பது நாட்கள். இந்திய தேர்தல் ஆணையம் டேஸில் பின்பற்றப்படும் தேர்தல் முறைகளை பின்பற்றி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இங்கிலாந்து தான். பாராளுமன்றமும் இங்கிலாந்து தான், எலெக்ஷனும் இங்கிலாந்து தான். அப்போ இந்திய தேர்தல் முறை என்பது இங்கிலாந்தில் பின்பற்றப்படும் தேர்தல் முறைகளை பின்பற்றி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. யுனைடெட் கிங்டம், யூகே, ரொம்ப முக்கியம், ஆப்ஷன் ஏ. நாற்பத்தஞ்சாம் நம்பர் கேள்வி பொறுத்துக. குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு டென்த்து பாடப்புத்தகத்தில் இருக்குது. எயித்து சோசியல் புக்கில் குடிமக்களும் குடியுரிமையும்னு ஒரு பாடம் இருக்குது, ஃபஸ்ட்டு பாடம் சிவிக்ஸில், அதை எடுத்து படிச்சுக்கோங்க. முகப்புரை அப்படின்றது ஜவஹர்லால் நேரு. செம்மொழி தமிழ் அறிவிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி நான்கு. தமிழ் செம்மொழி அறிவிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி நான்கு அக்டோபர் பன்னிரெண்டு. சிறு குறு அரசியலமைப்பு அப்படின்னாலே நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். ஏன்னா அந்த நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அப்போதைய பிரதமர் இருந்தவங்க இந்திரா காந்தி. இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக ஏகப்பட்ட திருத்தத்தை பண்ணியிருப்பாங்க. அதனால தான் சிறு குறு அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கு எஜுகேஷன் போனது இந்த ஆர்டினன்ஸ் மூலம்தான், இந்த சட்ட திருத்தத்தின் மூலம்தான். அதாவது என்ன சொல்கிறேன் அப்படின்னா, மாநில பட்டியலில் இருந்த கல்வித்துறையானது பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்டது. அது நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின் மூலமாக தான். அதோட ஒரு ஐந்து துறைகள் சேர்த்து மாற்றினாங்க. பொறுத்துக குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு, முகப்புரை ஜவஹர்லால் நேரு, தமிழ் செம்மொழி ரெண்டாயிரத்தி நான்கு, குறு அரசியலமைப்பு நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. இந்திரா காந்தி பிரதமர், மறந்துடாதீங்க. எந்த சட்டம் பர்மாவை இந்தியாவிலிருந்து பிரித்தது? இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு தான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா உருவாக காரணம், இந்திய உச்சநீதிமன்றம் உருவாக காரணம், பர்மாவை இந்தியாவிலேருந்து பிரிக்க காரணமும் இதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பர்மாவை இந்தியாவிலிருந்து பிரித்தது. ராமநாத சிற்றரசை தொடங்கி வைத்த நாயக்கர் அரசர் யாருன்னா முத்து கிருஷ்ணப்பர். முத்து கிருஷ்ணப்பர் தான் ராமநாதபுர அரசை உருவாக்கியவர். ராமநாதபுர அரசை உருவாக்கியவர் அந்த நாயக்கர் வம்சத்தை ஆரம்பித்தது யார் அப்படின்னா முத்து கிருஷ்ணப்பர். நாற்பத்தெட்டு ஸ்டேட்மெண்ட்டு ஸ்டேட்மெண்ட் ஒன்று, மாங்குளம் கல்வெட்டு பாண்டிய நெடுஞ்செழியனை பற்றி கூறுகிறது. மாங்குளம் கல்வெட்டுனாலே பாண்டிய நெடுஞ்செழிய மன்னன் தான். இது தமிழ் பிராமி கல்வெட்டுகளால் பொறிக்கப்பட்டது. ஒன்பதாம் வகுப்பு சோசியல் சயின்ஸ் புத்தகத்தில் இருக்கும். ஓகேங்களா? அகலாய்வு அந்த பாடத்தில் இருக்கும். சிந்துவெளி நாகரிகம் பற்றி ஒரு பாடம் இருக்கும். அதில் கொடுமணல் பற்றி கொடுத்துருப்பாங்க, பையம்பள்ளியை பற்றி கொடுத்துருப்பாங்க, கீழடியை பற்றி கொடுத்துருப்பாங்க. அதில் தான் இந்த மாங்குளம் கல்வெட்டுகள் இருக்கும். புலிமான் கோம்பை தேனி மாவட்டத்தில் இருக்கிறத பற்றியும் கொடுத்துருப்பாங்க. இப்போ வெம்பக்கோட்டையில் அகலாய்வு பண்ணிகிட்டு இருக்காங்க, அதுவும் கேட்க வாய்ப்பு இருக்குது. திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் அகலாய்வு மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆதிச்சநல்லூர். இதெல்லாம் கண்டிப்பாக ஒரு கேள்விகள் வரும். நீங்கள் ஒரு எக்ஸாம்ஸ்ன்னு போயிட்டீங்க அப்படின்னாலே அகலாய்வை பற்றி ஒரு கேள்வி வரும். அப்போ மாங்குளம் கல்வெட்டு யாரோட காலம் அப்படின்னா பாண்டிய நெடுஞ்செழிய மன்னன். மாங்குளம் மதுரை பாண்டிய நெடுஞ்செழிய மன்னன் ஃபஸ்ட்டு இது ரைட்டு. மாங்குளம் கல்வெட்டு தமிழ் பிராமி எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டவை. ஆமாம், தமிழ் பிராமி எழுத்துக்கள் தான். இரண்டுமே சரிதான். ஸ்டேட்மெண்ட் டூ ஆர் ரெண்டுமே ட்ரூ தான். Option D, D for Delhi. அடுத்து நாற்பத்தொம்போது, கீழ்கண்ட அர கீழ்கண்ட கூற்றுகளில் எவை உண்மையானது? சங்க காலத்தில் அரசு உரிமை பரம்பரையானது, அரசர் கோ என்று அழைக்கப்பட்டார். ரெண்டுமே ஒன்று தான், ரெண்டுமே சரிதான். சங்க காலத்தில் அரசரோட உரிமை வாரிசு அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்டது. அரசர்னா கோ, ரெண்டுமே கரெக்டு தான், ஆப்ஷன் சி. அடுத்து பொறுத்துக. புனித டேவிட் கோட்டை கடலூர். இந்த கோட்டை தான் முதல் முதலாக கட்டப்பட்ட கோட்டை. கேள்விக்கு கேட்கலாம். பிரிட்டிஷ் காலகட்டத்தில் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் கோட்டை எது அப்படின்னா டேவிட் கோட்டை, கடலூர் மாவட்டம். புனித ஜார்ஜ் கோட்டை சென்னை. புனித வில்லியம் கோட்டை கல்கத்தா. புனித லூயிஸ் கோட்டை பாண்டிச்சேரி. லூயிஸ் அப்படின்னாலே பாண்டிச்சேரி தான். இது நாலுமே கேட்பாங்கப்பா, புக்கில் இருக்குப்பா, எயித்தில் ஐ ஐரோப்பியர் வருகையில் முதல் பாடத்தில் இருக்குப்பா. புனித டேவிட் கோட்டை கடலூர், புனித ஜார்ஜ் கோட்டை சென்னை, புனித வில்லியம் கோட்டை கல்கத்தா, புனித லூயிஸ் கோட்டை பாண்டிச்சேரி. நாலு மூணு ஒன்று ரெண்டு, நாலு மூணு ஒன்று ரெண்டு. பின் வருவனவற்றுள் எது உணவு மற்றும் தர கட்டுப்பாட்டு நிறுவனம் அல்ல? வார்த்தையை பாருங்கள், நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் food quality and safety control agency எது இல்லைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Find out which one is not in the food quality and safety control agencies. அதாவது இந்திய உணவு மற்றும் தர கட்டுப்பாட்டு நிறுவனம் பின் வருவனவற்றில் அல்லாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. எஃப்எஸ்எஸ்ஏ, இது கண்டிப்பாக food safety authority of India அது இருக்குது. அக்மார்க் அதில் தான் வரும். எஃபிஓ வரும். எது வராதுன்னா எஃப்ஐசிசிஐ இது வராது. இது உணவு சம்மந்தமாக வராது. எஃப்ஐசிசிஐ உணவு சம்மந்தமாக வராது. மீதி இருக்க மூணும் விவசாயம் சம்மந்தமாக, உணவு சம்மந்தமாக வரும். விவசாயம் சம்மந்தமாக கொடுக்கப்படக்கூடிய குறியீடு அக்மார்க்கு. பெர்சிலியஸ் இரத்த சோகை ஏற்படுத்தும் உயிர் சத்து குறைபாடு சைனோகோபாலமின். பெர்சிலியஸ் இரத்த சோகை ஏற்படுத்தும் உயிர் சத்து குறைபாடு சைனோகோபாலமின். இது சயின்டிஃபிக் நேமு விட்டமின்ஸோடது. சிதைப்பவனைக்கு எடுத்துக்காட்டு. சிதைப்பது அப்படின்னாலே பாக்டீரியா, வைரஸு, பூஞ்சை, இது எல்லா ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. பாக்டீரியா வரும், பூஞ்சைகள் வரும், பாக்டீரியாக்கள் வரும், லைக்கன்கள் வரும், பூஞ்சைகள் வரும், லைக்கன்கள் வரும். அப்போ மூணில் நீங்கள் எது எழுதுனாலும் ரைட். ஆப்ஷன் ஏயும் கரெக்டு, ஆப்ஷன் பியும் கரெக்டு, ஆப்ஷன் சியும் கரெக்டு. ஆல்கா மட்டும் வராது, ஆல்கா வர்றது தவறு. மீதி எந்த ஆப்ஷன் போட்டாலும் தவறு தான். அப்போ மீதி பாருங்கள், இந்த கேள்விக்கு மூணு மூணு ஆப்ஷன்ஸுமே மதிப்பெண் கொடுக்குறாங்க பாருங்கள். அப்போ அதில் டி அடித்தவங்களுக்கு மட்டும்தான் மதிப்பெண் வராது. ஆல்கா ஆப்ஷனாக கொடுத்தவங்களுக்கு மதிப்பெண் கிடையாது. வேறு எந்த ஆப்ஷன் அடிச்சிருந்தாலும் உங்களுக்கு மதிப்பெண் இருக்குது. சிதைப்பவைக்கு எடுத்துக்காட்டு வைரஸ், பாக்டீரியா, பூஞ்சை, லைக்கன்கள். இந்த மூணை தான் மாற்றி மாற்றி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பாக்டீரியாக்கள், பூஞ்சைகள், பாக்டீரியாக்கள், லைக்கன்கள், பூஞ்சைகள், லைக்கன்கள். அடுத்து ஐம்பத்தி நாலாவது கேள்வி, ஒலி மாசு குறித்து சரியான வாக்கியத்தை கண்டறி. வாக்கியம் ஒன்று, இனிமையற்ற இரைச்சலான ஒலி. கரெக்டு தான். ஒலி மாசு அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா நாய்ஸ் பொல்யூஷன் எதுன்னு கேட்குறாங்க. காது வலிக்கும்படி இருக்கிறதா அந்த இரைச்சல் தான் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா நாய்ஸ் பொல்யூஷன் அப்படிம்பாங்க. அப்போ இனிமையற்ற இரைச்சல் தான் அது, ஆப்ஷன் ஏ தான் வரும். மனச்சோர்வு அழுத்தத்தை குறைக்கும்ன்றது தவறு, அழுத்தத்தை அதிகமாக ஏற்படுத்தும். ஸ்டேட்மெண்ட் ரெண்டு இருக்குது பாருங்கள், மனச்சோர்வு மற்றும் அழுத்தத்தை குறைக்கும்ன்றது தவறு, அதிகரிக்கும். அப்போ ஸ்டேட்மெண்ட் ஒன்று மட்டும்தான் சரி, ஆப்ஷன் ஏ. அடுத்து ஐம்பத்தஞ்சாம் நம்பர் கேள்வி, பாதுகாப்பு திட்டத்தை பற்றி வந்திருக்காங்க. புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ஏப்ரல் ஒன்று, புலிகளோட எண்ணிக்கையை அதிகப்படுத்துறதுக்காக. எடுத்துக்காட்டு பந்திப்பூர் தேசிய பூங்கா கர்நாடகா, பந்திப்பூர் கர்நாடகா மறந்துடாதீங்க. யானைகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, இதே வருஷம்தான் தொட்டில் குழந்தை பாதுகாப்பு திட்டம், தொட்டில் குழந்தை திட்டம் அதுவும் கேட்க வாய்ப்பு இருக்குது. கடல் ஆமைகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது, கடல் ஆமைகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. இந்திய காண்டாமிருகங்கள் பாதுகாப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபது, இந்திய காண்டாமிருகங்களின் பாதுகாப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபது. நாலு ஒன்று ரெண்டு மூணு ஆப்ஷன் ஏ, நாலு ஒன்று ரெண்டு மூணு ஆப்ஷன் ஏ. திருப்பி சொல்லிடுவோம். புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஏப்ரல் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, யானைகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, கடல் ஆமைகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது, இந்திய காண்டாமிருகங்கள் பாதுகாப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபது. தமிழ்நாடு காவல்துறையால் குடிமக்கள் பாதுகாப்பிற்காக சமீபத்தில் தொடங்கப்பட்ட கைபேசி செயலியின் பெயர் காவலன் உதவி. காவலன் உதவி ரொம்ப முக்கியம். சமீபத்தில் தொடங்கப்பட்டது காவல் உதவி. தமிழ்நாட்டில் எங்கு நீருக்கடியில் தொல்லியல் தளம் அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டுள்ளது? பூம்புகார். தமிழ்நாட்டில் எந்த இடத்துல நீருக்கடியில் தொல்லியல் தளம், archaeological site museum, archaeological site மியூசியம்னா தொல்லியல் தளம் நீருக்கடியில் அமைச்சிருக்காங்க. எல்லாமே நிலத்துக்கு மேலே தான் இருக்கும். இது ஒன்றுக்கு மட்டும் நீருக்கடியில் இருக்குது. எங்கே இருக்குன்னா பூம்புகார். பூம்புகார் ஆப்ஷன் டியில் இருக்கிறது. அடுத்து சுங்க சாவடிகளில் அமைந்துள்ள ஃபாஸ்டாக் எந்த அலைக்கதிர்கள் உபயோகிக்க பய பயன்படுகிறது? Radio frequency. Radio frequency waves தான். நீங்கள் டோல்கேட்டுக்கு முன்னாடி பத்து மீட்டருக்கு முன்னாடி அது ஸ்கேன் ஸ்கேன் ஆகி ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டோர் திறந்துடும். அப்போ டோல்கேட்டில் உங்களுக்கு அந்த ஃபாஸ்டாக் யூஸ் பண்ணுறதுல எந்த வேவ் லென்த் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா ரேடியோ ஃப்ரீக்வன்சி, ரேடியோ அலைக்கதிர்கள் பயன்படுத்தப்படுது. ஆப்ஷன் பி. சுங்க சாவடிகள் அமைந்துள்ள ஃபாஸ்டாகில் எந்த அலைக்கதிர்கள் பயன்படுத்தப்படுகிறதுனா ரேடியோ அலைவரிசை, ஆப்ஷன் பி. அடுத்து நாடுகள் சுதந்திரம் பெற்ற வருடங்கள். இப்போ இந்தியன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு சொல்கிறோம்ல, அது மாதிரி ஒவ்வொரு நாடும். இலங்கை ஸ்ரீலங்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு சுதந்திரம் பெற்ற வருடம். சீனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது.
பங்களாதேஷ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, பாகிஸ்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. Option D B C A D, B C A D option D. Sri Lanka சுதந்திரம் பெற்ற வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. சீனா சுதந்திரம் பெற்ற வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. பங்களாதேஷ் சுதந்திரம் பெற்ற வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. பாகிஸ்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. கீழடியில் கேட்ட தாலாட்டுக்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஈரோடு தமிழன்பன். ஈரோடு தமிழன்பன். அவருடைய இயற்பெயர் ஜெகதீசன். அவருடைய இயற்பெயர் ஜெகதீசன். வணக்கம் வள்ளுவம் ரெண்டாயிரத்தி நாலு சாய்தமி விருது. கீழடியில் கேட்ட தாலாட்டுக்கள் என்ற நூலின் ஆசிரியர் ஈரோடு தமிழன்பன், ஆப்ஷன் பி. வெற்றிட குடுவையை கண்டுபிடித்தவர் ஜேம்ஸ் திவார். வெற்றிட வேகம் ஃப்ளாஸ்க்கு, வெற்றிட குடுவையை கண்டுபிடித்தவர் ஜேம்ஸ் திவார். ஜேம்ஸ் திவார் ரொம்ப முக்கியமான நபர், ஆப்ஷன் சி. இந்த மாதிரி கண்டுபிடிப்புகள் தொடர்பாக மினிமம் ரெண்டு கேள்விகள் வரும்.